Nellai Vision நேயர்களுக்கு PR கார்ஸின் அன்பான வணக்கம். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா அசோக் Nagar 10th அவென்யூவில் இருக்குது. நம்ம கிச்சன் ஆச்சியோட நம்ம கிச்சன்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் இருக்கும். நம்ம ஷோரூம் இப்போ தான் புதுசாக திறந்துருக்கோம். ஓப்பன் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆகுது. ஓப்பனிங்காக நம்ம ஒரு ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணலான்னு பார்த்துருக்கோம். இப்போது ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஷோரூமில் வெஹிக்கிள் டெலிவரி எடுக்கிற ஒவ்வொரு கஸ்டமருக்குமே நம்ம ஒரு தங்க நாணயம் கொடுக்கலான்னு நம்ம வந்து அறிவிக்கிறோம். ஆஃபர் வேலிட் பார்த்தீங்கன்னா சித்திரை 1 ஏப்ரல் 14 வரைக்கும் நம்ம வந்து இந்த ஆஃபர் வந்து கண்டினியூ பண்ணுறோம். அது வரைக்கும் யார் வண்டி டெலிவரி எடுக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தங்க காயின் கொடுக்குறோம். நம்ம பார்க்க போகிற இந்த வெஹிக்கிள் வந்துட்டு மஹேந்திரா XUV 500 W9 variant. பெரிய வித்தியாசம் கிடையாது W10க்கும் W9க்குமே. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர்பேக் வரும், அதில் 10 ஏர்பேக் வந்துடும். இது வந்து சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான். இது வந்துட்டு 46,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே ஆகஸ்ட் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. லோனே ஆல்மோஸ்ட் 15 லட்ச ரூபா வரைக்கும், 15 16 லட்ச ரூபா மேக்ஸிமம் லோன் கிடைக்கும் இந்த வண்டிக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். எவ்வளோனா ஒரு 17,25,000 தான் கோட் பண்ணுறோம். அதுவுமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இல்லை கீழே இருக்க என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸ் நான் பண்ணித்தரேன்.
இது வந்துட்டு டொயோட்டா ஃபார்ச்சூனர். இது வந்துட்டு 2014 மாடல், சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான். வெறும் 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 10 வருஷத்துக்கு ரொம்ப கம்மியாக தான் ஓட்டி இருக்கிறாங்க. 70,000 தான் ஓடி இருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்பெனி மெயின்டைன்டு தான். வண்டி நல்லா இருக்கு. இவ்வளோ ஓடின மாதிரி இருக்காது. ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 17,25,000 கோட் பண்ணுறோம். இதுவுமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இதுவுமே சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். நேரில் வாங்க, நான் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப புது வண்டி. வெறும் 2500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 6 மாதம் வண்டி. 2023 மாடல் ஹுண்டாய் வென்யூ. இது வந்துட்டு எஸ்எக்ஸ் மிட் வேரியன்ட் தான். இதில் சன்ரூஃப் எல்லாமே வந்துடும். இன்னும் எதுவுமே பிரிக்கல உள்ள எதுவுமே. கஸ்டமர் அவங்க அப்ராட் போயிட்டாங்க அப்படின்றதுனால வெஹிக்கிள் நம்மள்ட்ட சேல் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இது ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நம்ம கோட் பண்ணுறது வெறும் 10,50,000 தான் கோட் பண்ணுறோம். புது வண்டி இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 14 லட்ச ரூபா வந்துடும். இது வந்துட்டு உங்களுக்கு ஒரு 4 லட்ச ரூபா சேவ் ஆகும் இதை எடுக்கிறதுனால. ஷோரூம் எடுக்கிறது நம்மள்ட்ட எடுக்கிறது ஒன்று தான். நேரில் வாங்க, நான் என்ன ப்ரைஸ் பண்ணி தரமோ பண்ணி தரேன்.
நம்ம பார்க்குற இந்த வெஹிக்கிள் வந்துட்டு மஹேந்திரா ஸ்கார்பியோ S6 Plus. இது வந்துட்டு 2016, சிங்கிள் ஓனர், வெறும் 85,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு வண்டிக்கு. ப்ரைஸ் கோட் பண்ணுறது வந்து 10,50,000 தான் கோட் பண்ணுறோம். இதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இது வந்துட்டு நேரில் வாங்க, நான் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில கிரெட்டா 2020 மாடல் தான். வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு இந்த வண்டி. டாப் மாடல் SX option வந்துடும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பானரோமிக் சன்ரூஃப் வந்துடும். வென்டிலேட்டர் சீட்ஸ் இருக்குது இதில். ஏர் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஏர் பேக் வந்துடும் இதில் வந்துட்டு. டயருமே நல்லா புது டயர்ஸ், இப்போ தான் மாற்றிருக்காங்க டயரு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. ப்ரைஸ் கேட்குறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். இந்த ப்ரைஸு 16 லட்ச ரூபா தான் கேட்குறோம். புது வண்டி ஆல்மோஸ்ட் 23 லேக்ஸ் வந்துடுது. இது வந்துட்டு நம்ம 16 லட்ச ரூபா கேட்குறோம். இதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, நெகோசியேட் பண்ணி. இந்த வெஹிக்கிள் வந்துட்டு Toyota Innova Crysta 2.8 G variant automatic vehicle. இது வந்துட்டு டீசல், சிங்கிள் ஓனர் தான். 1 லேக் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபுல்லாக கம்பெனி மெயின்டைன்டு. இது வந்துட்டு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தான் இருக்குது. லோனே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 17 லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து 20 லேக்ஸ் தான் கேட்குறோம். இதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன்.
இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா KTM Duke 200 variant. இது வந்துட்டு மாடல் வந்து 2023, சிங்கிள் ஓனர் தான். வெறும் 2500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. புது வண்டி, ஒரு 5-6 மாதம் வண்டி தான் இது வந்துட்டு. ப்ரைஸ் கோட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2 லேக்ஸ் தான் கோட் பண்ணுறோம். இதுவுமே நெகோஷியபிள் தான், கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணலாம். இன்ட்ரெஸ்டாக இருக்க கஸ்டமர் கால் பண்ணுங்கள், பெஸ்ட் ப்ரைஸ் நான் பண்ணித்தரேன். இந்த வெஹிக்கிள் வந்துட்டு MG Hector plus. இது வந்து 7 seater select variant, 2.0 engine வந்து வந்துட்டு பனாரமிக் சன்ரூஃப் எல்லாமே வந்துடும். இதில் ஏசி, வென்டில், சீட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாம் ப்ரௌன் கலர்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. 2021 மாடல் இது வந்துட்டு. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான் அது. 32,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டீசல் வேரியண்ட்டு வண்டி. ஓடினது இன்சூரன்ஸ் எல்லாமே வெஹிக்கிளில் கரண்ட்டாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் நம்ம கோட் பண்ணுறது. 17 lakh 50,000 தான் கோட் பண்ணுறோம். இதுவுமே நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, என்னால் பெஸ்ட் ப்ரைஸ் என்ன பண்ணுமோ பண்ணி தரேன்.
வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா Ford EcoSport titanium variant, 2019 model, diesel, single owner. எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,95,000 ரூபா தான் கேட்குறோம். நெகோசியபிள் ப்ரைஸ் தான் எதுவுமே. நேரில் வாங்க, நான் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தருமோ பண்ணி தரேன். இந்த வண்டி வந்துட்டு ஹுண்டாய் i10 Asta. இது வந்துட்டு சிங்கிள் ஓனர், 95,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 தான் கேட்குறோம், 4.25 லட்ச ரூபா. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். லோனே கிடைக்கும் அந்த வண்டிக்கு. ஆல்மோஸ்ட் 4 லேக்ஸ் வரைக்குமே லோன் கிடைக்கும். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் நான் பண்ணி. இந்த வெஹிக்கிள் வந்துட்டு மகேந்திரா XUV500 W10 variant. இது வந்துட்டு சிங்கிள் ஓனர், 2015 மாடல். ஓடி இருக்க வந்து 1,20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டீசல் வேரியண்ட்டு தான், ஃபுல்லாக கம்பெனி மெயின்டைன்டு. ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர். ஆக்சுவலாக அது ஒரு செகண்ட் ஓனர், அவங்கள வீட்டிலே ரெண்டு என்ட்ரி ஆயிடுச்சு. இது வந்துட்டு மற்றபடி வண்டி நல்லா இருக்குது. ப்ரைஸ் கோட் பண்ணுறது ஒரு 9 லேக்ஸ் தான் நம்ம கோட் பண்ணுறோம். இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன்.